யுகயுகமாய் சமர்வீரா. அத்தியாயம் பதினான்கு. ஜெய்தான் வழக்கம் போல காலையில் கண் முழித்தான். அவனது சட்டையை போட்டுக்கொண்டு போர்வைக்குள் சுகமாக தூங்கிக் கொண்டிருந்தவளைத்தான் பார்த்தான். நைட்டு நடந்ததுக்கு காலையில் எதுவும் நம்மகிட்ட பேசுவாளோ? பேசட்டும் பேசட்டும், அப்புறம் இருக்கு. அப்படி என்னத்தடா செஞ்சிருவ நீ? எப்பவும் போல கன்னத்தை பிடிச்சு கடிப்ப, இல்லைன்னா உதட்டை பிடிச்சு கடிப்ப. இதை தாண்டி என்னடா செய்வ ஜெய்? அழகான வாயாடி, பேசட்டும் பேசட்டும். இத்தனை நாளா யாரோட இவ்வளவு அதிகமாக பேசியிருக்கோன்னு கூட ஞாபகத்துக்கு வரல. இவ்வளவு அதிகமாக ஒருத்தியை தவிர இவகிட்ட தான் பேசியிருக்கேன் என்று யோசித்தவாறே படுத்திருந்தவனின் கைகள் தானாக அவளது முகத்தை வருடி கொடுத்தது. அவனது விரல்களின் பரிசத்தில் லேசாக உணர்வுக்கு வந்தவள் கண்களை திறந்து பார்த்துவிட்டு அவனது கையை தன்னுடைய கன்னத்தில் பிடித்து வைத்துக்கொண்டு மீண்டுமாக தூங்கிவிட்டாள். அவளது கன்னத்தின் கதகதப்பு அவனது கைகளில் ஏறியது. அவனது உள்ளங்கையின் சூடு அவளுக்கு இதமாகவே இருந்தது. சிறிது நேரம் அப்படியே இருந்தான். அவன் அவளை ஆறு மாதத்திற்கு முன்பே பார்த்து விட்டான். கருணாமூர்த்திக்கு ஸ்கெட்ச் போடும்போது நம்பியாரோடு இதே பீச்சில் தான் பார்த்தான். அப்போதே ஏதோ பெரிய வக்கீல் ரேஞ்சுக்கு பில்டப் கொடுத்தவளை பார்த்தவனுக்கு அவளது கண்களின் மொழிகள் தான் பிடித்திருந்தது. அப்போதே இவள் வாய்மொழியை கேட்டிருந்தால் ஓடியிருந்திருப்பானோ என்னவோ. அவன் கருணாமூர்த்தியை மட்டும்தான் டார்கெட் பண்ணியிருந்தான். ஆனால் இந்த காஜி கிழவன் அகல்விழியை டார்கெட் பண்ணினதை பார்த்ததுமே எங்கிருந்து அப்படியொரு கோபம் வந்ததென்றே தெரியாமல் அப்போதே அகல்விழியை காப்பாற்ற கருணாமூர்த்தியை அந்த நொடியே போட்டு தள்ளிவிட்டான். கிழவன் இதுவரையும் சீரழித்த பெண்கள் பத்தாதென்று இந்த வயதிலும் கூட இன்னொரு பெண்ணினை சிதைக்க நினைக்கின்றானே என்று அவ்வளவு ஆத்திரம் வந்தது. அவள் கண் முன்னே சாட்சியாக நின்றாலும் பரவாயில்லை என்றுதான் சுத்தியலால் போட்டுவிட்டான் அவனை. ஆனால் அவள் அவனுக்கு எதிராகவே சாட்சி சொல்ல வந்ததுதான் ஹைலைட்டே. அவனுக்கோ சிரிப்புதான் வந்துவிட்டது. அதிலும் அவனுக்கு ரொம்ப பிடித்தது அவன் உடையை கலட்டு என்றதுமே பயந்து போய் அதன் பின்பு அவன் சொன்னதும் நம்பி கலட்டினாலே அந்த நம்பிக்கை பிடித்திருந்தது. தனது டி ஷர்ட்டினை கலட்டி கொடுத்ததுமே வாங்கி போட்டு கொண்டாளே, அவளது டி ஷர்ட்டினை அவன் எடுத்து கொண்டு போனான். இவ்வளவு செய்திருக்கிறேன், எனக்கு எதிராகவே சாட்சி சொல்ல வந்தியே, உன் நேர்மையை தூக்கி கடல்ல தாண்டி வீசணும் என்று லேசாக சிரித்து கொண்டான். அதெப்படி உன்னால மட்டும் வாய் மூடாம பேச முடியுது? பிறக்கும் போதே இப்படிதானா, இல்ல லாயர்னு இப்படி பேசுறியோ? ஆ, அது பிறவிலேயே வந்துருச்சு. அனிதா கேட்குற அதே கேள்வியை நீயும் கேட்காதடா. தூக்கத்திலையும் மரியாதை வருதா பாரு உன்ன என்று அவனது கையை எடுத்துவிட்டு கன்னத்தில் நறுக்கென்று கடித்து வைத்தான். ஆ என்று பதறி எழுந்தவள் மூச்சு வாங்க அவனை பார்த்தவளோ, எதுக்குடா கடிச்ச? கண்ணும் ஆப்பிள் மாதிரி இருந்துச்சா கடிக்கத்தானே செய்வேன். என்னை தொடக்கூடாது, தாலி கட்டினா நீ தொட்டுருவியா? பொண்டாட்டின் உரிமையில கடிச்ச, அவ்வளவுதான். சரி, இனி கடிக்க மாட்டேன். நீ மட்டும் என்ன உரிமையில என் சட்டையை போட்டிருக்க?
கலட்டி குடு என்று வேகமாக அவளது சட்டையின் பட்டனை மூன்று வரையும் கலட்டி விட்டான். ஏய் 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 என்னடா பண்ற? நான் எப்போ உன் சட்டையை போட்டேன் என்றவளுக்கு அப்போதுதான், அப்ப நேத்து நடந்ததெல்லாம் கனவில்லையா என்று ஒரு மாதிரியாக கேட்கவும் முடியாமல் கேட்காமல் இருக்கவும் முடியாமல் அவனையும் தன்னையும் திரும்பி பார்த்தவள் நடந்த உண்மை உரைத்ததுமே எம்பி அவனது தாடியை பிடித்தவள், என்ன என்ன நேத்து என்னடா நீ பண்ண? என்னை ரேப் பண்ணிட்ட. இரு இரு, இதுக்கும் சேர்த்து கேஸ் கொடுக்குறேன் பாரு. மெரிட்டல் ரேப் தெரியுமா இது? இதுக்கு என்ன தண்டனை தெரியுமாடா உனக்கு? எப்படிரா எப்படிரா இது உன்னால முடிஞ்சுது என்று வாய் மூடாமல் அவனை திட்டிக் கொண்டிருந்தாள். அவள் போட்டிருந்த சட்டையின் காலரை பிடித்து தன் பக்கமாக இழுத்தவனோ, இப்ப வாயை மூடலைன்னு வையேன், அடுத்த ரவுண்டுக்கு ரெடியாகிருவேன், உனக்கு எப்படி வசதி? ஆ என்று கண்களையும் வாயையும் விரிவாக திறந்தவளை பார்த்து நக்கலாக சிரித்துவிட்டு எழுந்து குளிக்க சென்று விட்டான். சை, ஒரே நாள்ல கவுந்துட்டியேடி அகலு, உன்னெல்லாம் எவன்டி ஸ்ட்ராங்குன்னு சொன்னது, நீ ஒரு வேஸ்டடி மடமட்டி என்று தன் தலையில் அடித்து கொண்டவள் எழுந்து விட்டாள். அப்போதுதான் பார்த்தாள் அவன் உடை அவளது தொடை வரையும் தான் இருந்தது. உடனே பெட்ஷீட்டை எடுத்து இடுப்பில் கட்டிக்கொண்டு அங்குமிங்கும் நடந்தவளுக்கு மனதே ஆறவில்லை. எப்படி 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 அவன்கிட்ட விழுந்தேன்? எப்படி நான் விழுந்தேன்? நான் என்ன அவ்வளவா அவன்கிட்ட மயங்கி போய் கிடக்குறேன்? அப்படி என்ன அவன்கிட்ட இருக்கு? அவளது பின்னாக வந்து வேகமாக கட்டி கொண்டவனோ, என்கிட்ட என்ன இருக்குன்னு தெரியாது, ஆனா உன்கிட்ட நிறைய இருக்குன்னு நேத்து தான் கண்டுபிடிச்சேன். என் பொக்கிஷமே உன்கிட்ட தாண்டி இருக்கு என்று அவனது குளிர்ந்த உதடுகளை அவளது கழுத்திலும் கன்னத்திலும் உலாவ விட்டவனது கைகள் இரண்டும் தோளிலிருந்து கீழிறங்கியது. ஏற்கனவே சட்டையின் பட்டன்கள் அவனால் கலட்டப்பட்டிருந்ததே. இருந்த குழப்பத்தில் அதை போட மறந்து விட்டாள். அது அவனுக்கு வசதியாகி போனது. அவனது கைகள் அப்படியே அவளுடைய மென் தேகத்தில் அழுத்தமாக பதிந்தது. அவளோ முழித்து அவன் பிடித்திருந்த கைக்கு மேல் தன் கையை வைத்து பிடித்து கொண்டாள். கையை எடுறா என்று கோபத்தில் சொன்னாள். ஆனால் குரல் கோபத்தில் வரவில்லை. ஜெய் அவளது கன்னத்தோடு கன்னம் வைத்து, உண்மையா கையை எடுக்க சொல்றியா அம்லு? ஆ, ஆமா, யாருடா அந்த அம்லு? உன் லவ்வரா உன் எக்ஸா? அந்த கேள்வியில் ஜெய்யே கடுப்பாகிவிட்டான். அவளை தன் பக்கமாக திருப்பி, அம்லு என் பொண்டாட்டி. ஐயையோ, ஏற்கனவே உனக்கு பொண்டாட்டி வேற இருக்குதா? அப்ப எதுக்குடா என் கழுத்துல நீ தாலி கட்டின? நான் உனக்கு இல்லீகல் பொண்டாட்டியாடா? கொலகாரா கொலகாரா, உன்னை போய் நம்பின பாரு என்று அவனது நெஞ்சிலேயே அடித்தாள். அவளது கண்கள் எல்லாம் கலங்கி இருந்தது. அவனுக்கு தன் தலையிலேயே அடித்துக் கொள்ளலாம் போன்றிருந்தது. உடனே அவன் தன் கோபத்தை கட்டுப்படுத்தி காற்றாக வாயில் ஊதியவன், நீ பிறந்ததுல இருந்தே லூசா, இல்ல சமீபத்துல தான் இப்படி லூஸ் ஆகிட்டியா? என்னது? நான் தாலி கட்டினது உன் ஒருத்தி கழுத்துல மட்டும்தான். இப்ப வரைக்கும் எனக்கு இருக்கிறத ஒரே ஒரு பொண்டாட்டி நீ தான். உன்னைத்தான் அம்லுன்னு கூப்பிட்டேன், புரியுதா? அப்புறம் நிறைய கட்டிக்கணும்னு தோணுச்சுன்னா உன் சம்மதத்தோட எதிர்காலத்துல கல்யாணமும் பண்ணிப்பேன். ஏன் சம்மதத்தோட கல்யாணம் பண்ணிப்பியா? ஓ, உனக்கு நான் கிடைச்சதே பெரிய விஷயம். உனக்கு வேற பொண்ணுங்களும் கேக்குதாடா? கொன்று வேண்டா உன்னை. எங்க கொல்லு பாப்போம் என்று அவளோடு மோதிக்கொண்டு அழுத்தி கட்டிக்கொண்டு சுவரோடு சாய்ந்து நின்றான். அந்த அழுத்தத்தில் தன்னுடைய உதட்டை கடித்து கொண்டு அவனையே பார்த்து நின்றிருந்தவளது பார்வை அவனை கட்டி போட்டிருந்தது. அவளது கீழுதட்டை பற்களால் இருந்து விடுவித்து தன்னுடைய இரு விரல்களுக்கு இடையில் வைத்துக்கொண்டு முத்தமிடவா என்று பார்த்திருந்தான்.
இப்போதைக்கு இவனை விட்டா மறுபடியும் நம்மள ஸ்வாஹா பண்ணிடுவான் என்று உடலை அங்கும் இங்கும் அசைத்து அவனிடமிருந்து தப்பிக்க அவளது கள்ளத்தனத்தை கண்டு கொண்டான் அவன். அவளது இடையிலிருந்த போர்வையை அவிழ்த்து விட்டு விட்டான். அச்சச்சோ என்று அவனது கையை தள்ளி விட்டவளோ ஓடிச் சென்று பாத்ரூமிற்குள் நுழைந்து கொண்டாள். அவளது தப்பித்தலை நினைத்து அவனுக்கு சிரிப்பே வந்துவிட்டது. நெடு நாட்களுக்கு பின், இல்லை இல்லை, நிறைய வருஷங்களுக்கு பின்பாக இப்போதுதான் ஜெய் சிரிக்கிறான். அடுத்து வாழ்க்கை என்று ஒன்று இருக்கிறது என்று இப்போதுதான் உணரவே தொடங்கியிருக்கிறான். அப்படியே உதட்டில் பூத்த புன்னகையோடு உடைமாற்றிவிட்டு அவள் வெளியே வருகிறாளா என்று காத்திருந்து பார்த்துவிட்டு அவள் வரவில்லை என்றதுமே கதவை திறந்து வெளியே வந்தவனது கண்ணில் அங்கு டிவியில் ஓடிய செய்திதான் பட்டது. அதிலோ, ஓய்வு பெற்ற நீதிபதியும் கல்லூரியில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களின் விசாரணை குழுவின் தலைவருமான திரு செபாஸ்டின் அவர்கள் அகால மரணமடைந்தார். அவர் சென்ற காரில் தீ விபத்து ஏற்பட்டு உயிரிழந்து விட்டார். அவரோடு சென்ற கார் டிரைவரும் இறந்து விட்டார் என்று செய்தி வந்தது. அதை வைத்து பார்த்து கொண்டிருந்த திவாகரோ அவனை திரும்பி பார்க்க இருவருமே மாற்றி மாற்றி பார்த்து கொண்டனர். அப்பொழுது பின்னாடி இருந்து வந்த குரலில் திடுக்கிட்டனர். அட பாவிங்களா, அதுவும் உங்க வேலைதானா? ஒருத்தனை எரிச்சு கொண்டுட்டு வந்து எப்படிடா இப்படி நிம்மதியா உட்கார முடியுது உங்களால? அதுவும் கொலைய போய் ஏதோ சிக்லெட் சாப்பிட்ற மாதிரி இப்படி ஈஸியா பண்ணிட்டு வந்து உட்கார்ந்துருக்கீங்க எல்லாரும் என்று கையை நெஞ்சில் வைத்துக்கொண்டு அதிர்ச்சியில் என்ன பேசுகிறோம் என்றே தெரியாமல் உளறிக் கொண்டிருந்தாள் அகல். அதை கேட்ட இருவருமே அதிர்ந்து போய் திரும்பி பார்த்தனர். உடனே ஜெய் எழுந்து அவளருகில் சென்று அவளது தோளை பிடித்து, ஏய் கண்டதையும் உளராத, அவர் செத்தது தீ விபத்துல தான், நாங்க இங்க இருக்கோம், எப்படி பண்ணியிருக்க முடியும்? அதுவும் நேத்து நான் உன் கூட தானே இருந்தேன், அறிவு இருக்கா உனக்கு? எதையுமே யோசிக்க மாட்டியா நீ? உடனே பழிய தூக்கி எங்க மேலேயே போடுறது. ஆ, பழி ஒன்றும் போடல, இது இதுவும் நம்பியார் சார் ஃப்ரெண்டு தானே, அதனால நான் கொண்டு இருப்பேன்னு கற்பனை பண்ணி பழியை எங்க மேல தூக்கி போட்டுட்ட. ஏற்கனவே நீ சாட்சிக்குன்னு எங்களை இழுத்து விட்ட கேஸ்ல இருந்தே இன்னும் நான் தப்பிக்க முடியல, இதுல புதுசா உன்னை பார்க்காமலே இழுத்து விட்டுடாத தாயே, நீயும் உன் கற்பனையும். இங்க பாரு, நாங்க வெறும் ரவுடிங்க தான், கொலகாரனுங்களா இல்ல. ஓ, அப்ப அந்த கொலையை பண்ணது நீ இல்லையா? இதே கண்ணு இதே மச்சம் இருந்துச்சே. எவனாவது என்ன மாட்டி விடுறதுக்கு மச்சம் வச்சிருக்கலாம். எங்க அப்பா நண்பர்களை தெரிஞ்சவங்களுக்கு என்ன தெரியாமலையா இருக்கும்? ஆமால. அந்த நேரம் பார்த்து ஆதீசனும் வந்திருந்தான். இன்று கருணாமூர்த்தி கேஸில் நம்பியார் விசாரிக்க வருகிறார், அதுவும் முக்கியமான சாட்சியை அதற்கு அழைத்து போக வந்திருந்தான். அவனை பார்த்ததுமே, இதோ இந்தா அடுத்த கிரிமினலும் சேர்ந்தாச்சு, இவன் வக்கீலா இல்ல உங்க கூட சேர்ந்தவனானே தெரியல, ஐயோ எனக்கு தலையெல்லாம் வலிக்குது என்று தலையை பிடித்து கொண்டு அமர்ந்து விட்டாள். ஆதீசனோ அவள் சொன்னதை கேட்டுவிட்டு, ஆ நீயும் தான் லாயரா இல்ல லையரான்னு எங்களுக்கே தெரியல, நீதி நேர்மைன்னு சொல்லிட்டு ஒன்னும் தெரியாத எங்க ஜேசிய கொலை கேஸ்ல போய் மாட்டி விட்டுருக்க, இன்னைக்கு நீ தான் சாட்சி சொல்லணும், உண்மைய சொல்லு, இவனைத்தான் நீ அங்க பாத்தியா என்ன?
ஆ, அது வந்து இவனை மாதிரி தான் இருந்தானா, இல்லை இவன் தான் இருந்தானா? ஆனால் சொல்லப்போனா இவரை மாதிரியே தான் இருந்தான். அதுதான் முகத்தை மறைச்சு முகமூடி மாதிரி ஏதோ போட்டிருந்தானே, அந்த கண்ணும் மச்சமும் மட்டும்தானே தெரிஞ்சுது. அப்பாடா, இதையே கோர்ட்லேயும் வந்து சொல்லுமா தாயே. அவனுக்கு கோர்ட்டு கேஸுன்னு அதுவும் கொலை கேஸுன்னு அலைய முடியாது பாரு. எங்கள் தொழிலை நாங்கள் பார்க்க வேண்டாமா? எங்கள் தொழிலா? ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சுமா, அவனுங்க தொழிலையும் பார்க்க வேண்டாமா? ஆ, என்ன பெரிய தொழில், அடிதடியும் குத்து கொலையும் தானே. டேய் ஜெய்யி, உன் பொண்டாட்டி வாயை மூட சொல்லுடா. கேட்குற கேள்வியெல்லாம் கேனத்தனமாவே கேட்குறாடா, எனக்கு பதிலெல்லாம் சொல்ல முடியல. என்னது, நான் கேனத்தனமாவா? நான் நான் ஒரு லாயர், ஞாபகம் இருக்கட்டும். எனக்கு எப்படி சாட்சி சொல்லணும்னு தெரியும் என்றவளோ ஜெய்யினை திரும்பி பார்த்து, இங்க பாரு, உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும், உள்ள வரியா என்று விட்டு உள்ளே போய்விட்டாள். ஜெய்யும் அவள் பின்னேயே போனான். அதை பார்த்த ஆதீசனோ திவாவிடம், என்னடா இவன் இப்படியாக்கிட்டான், அவ கூப்பிட்ட உடனே பின்னாடியே போறான், இவன் கெத்தென்ன மரியாதை என்ன? ம், நீயும் தங்கச்சி கூப்பிட்ட உடனே இப்படித்தானடா போற. சிங்கம் காட்டுக்கே ராஜானாலும் பொண்டாட்டிக்கு அடிமை தானே. இதுக்கு தான் நான் எவளையும் ஏறிட்டே பார்க்கறதில்ல. இருடா, எவளாவது அம்மாஞ்சி உன்னை வச்சு செய்வா, அப்புறம் இந்த டைலாக்கை நீ சொல்லு. அது நடக்காது வக்கீலே, நீ ரொம்ப ஆசைப்படாத, உன் குடும்பத்துக்கு சூனிய வச்சிருவேன் பாத்துக்க. இரு இரு, உன் எக்ஸ் லவ்வை பத்தி தங்கச்சிக்கிட்ட சொல்லி வைக்கிறேன். நல்லா வருவடா. டேய் நாசமா போறவனே, நீயும் உன் வாயும் கிளம்புங்கடா, கோர்ட்டுக்கு போகணும், டைமாச்சு. இரு வக்கீலே, உள்ள போன சிங்கம் சேதாரமாகாம வெளியே வரட்டும் முதல்ல. ஆ, அதுவும் சரிதான் என்று இருவருமாக வெளியே அவனுக்காகவே காத்திருந்தனர். உள்ளே சென்றவள் அவனிடம் திரும்பி, ஓஹோ, நேத்து நான் உனக்கு எதிராக சாட்சி ஏதாவது சொல்லிருவேன்னு தான் என்ன உன் பொண்டாட்டியா எடுத்துக்கிட்டியாடா? அந்த வார்த்தையில் கோபம் எட்டி பார்க்க, என்ன சொன்ன நீ? நீ எதுக்கு நேத்து என்கிட்ட வந்த? உனக்கு எதிராக சாட்சி சொல்றத கெடுக்கத்தானே? இப்ப நான் என் புருஷன் என் கூட வாழ்ந்துட்டான்னு நான் சாட்சி சொல்லாம இருக்கணும், அதுக்கு தானே? எவ்வளவு சீப்டா நீ! சீ சீ சீ, நீ தப்பிக்கிறதுக்காக ஒரு பொண்ணை எவ்வளவு கேவலமா பயன்படுத்தியிருக்க. அப்படி நீ எல்லாம் வாழ்றதுக்காக என்ன நீ என்ன வேணாலும் செய்வடா, அப்படித்தானே? அடுத்த நொடியே அகல்விழி தன்னுடைய இடது கன்னத்தை பிடித்து கொண்டு கண்கள் கலங்க அவனை பார்த்திருந்தாள். அவனோ அவளை அடித்துவிட்டு கையை உதறியவன், சீச்சி, உன் வாய் நல்லதாவே பேசாதா என்ன? எதை போய் எப்படி பேசுற? நான் உன் கூட வாழ்ந்ததை என் பொண்டாட்டிங்கிற உரிமையில தாண்டி, இப்படி பெனிஃபிட்ஸ்க்காக இல்ல. இங்க பாரு, நீ நான் தான் கொலகாரன் என்னத்தான் பார்த்தேன்னு சொன்னா கூட எனக்கு அது ஒன்றும் இல்லடி. நான் இப்படியே தான் இதே கா வேண்டாம், நான் எதுவும் சொல்ல விரும்பல. நீ என்னத்தை பாத்தியோ அதை அப்படியே சொல்லு. யாரும் உன்னை இங்க தடுக்க மாட்டாங்க. நான் உன்கிட்ட அதை பத்தியெல்லாம் பேசவே இல்லை. அதுக்குள்ள நீயே கற்பனையெல்லாம் செஞ்சுக்கிட்டு என்னென்னலாமோ பேசிக்கிட்டு இருக்க. இனி நீயே வந்தாலும் கூட எனக்கு நீ வேண்டாண்டி என்றவனோ கோபமாகவே கதவை திறந்து வெளியே வந்தான். ஆஹா, சேதாரம் இல்லாம வந்திருக்காண்டா, இனி நம்மளை வச்சு செய்வானே என்று ஆதீசன் முழித்து கொண்டு அமர்ந்திருந்தான். அவளும் வேகமாக வெளியே வந்தவள். அவளை பார்த்த ஆதீசனோ, எம்மா லாயரு, சாட்சி சொல்ல வருவியா மாட்டியாமா? அதை கேட்டவளோ ஜெயினை முறைத்து பார்த்துவிட்டு, வரேன் என்று வேக வேகமாக வெளியே நடந்தாள். ஆக இப்ப நான்கு பேரும் கோர்ட்டு வாசலில் போய் இறங்கிவிட்டனர். இறங்கியதுமே வேகமாக சென்றவளின் கையை இழுத்து பிடித்து அந்த பக்கம் திவாவோ பின்னாடி வக்கீல் என்று பாதுகாப்பாக யாருமே நெருங்கி விடாதபடி அழைத்து சென்றான். அந்த நொடி என்ன நினைத்தாலோ அவனது முகத்தை ஏறிட்டு பார்த்தாள். அவனோ கண்டு கொள்ளவே இல்லை. அவனது கோபம் அந்த அளவிற்கு இருந்தது. அங்கு அவளை பார்த்து நம்பியாரும் தாசும் தான் கோபத்தில் இருந்தனர். எப்படியும் இவ புருஷனுக்கு சாதகமாத்தான் சாட்சியை சொல்லுவா என்று நினைத்து கொண்டிருந்தனர். ஆனால் அவள் சொன்ன சாட்சியை கேட்டதுமே இரண்டு தரப்புமே முழித்து கொண்டு நின்றிருந்தனர். தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை மாலை ஐந்து மணிக்கு வந்துடும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. யுகயுகமாய் சமர்வீரா விடை பெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.